பிரியாணி வெரைட்டிஸ்லயே ஹைதராபாதி பிரியாணிக்கு ஈக்குவலா ஃபேமஸான பிரியாணின்னு ஒண்ணு இருக்குன்னா அது நம்ம தமிழ்நாட்டுல ஃபேமஸா இருக்கிற திண்டுக்கல் பிரியாணி தாங்க. தக்காளி, மிளகாய் தூள் எல்லாம் போடாம நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய மசாலா பொருட்களை சேர்த்து சீரக சம்பா அரிசியில பண்றது தாங்க இந்த திண்டுக்கல் பிரியாணியோட ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட ஒரு தரமான பிரியாணி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்ற கடாயில நூத்தி ஐம்பது எம்எல் எண்ணெய், ஐம்பது எம்எல் நெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் மிதமா சூடானதுக்கு அப்புறமா நூறு கிராம் மட்டன் கொழுப்பை சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி சேர்த்து நல்லா சுருங்குற வரைக்கும் எண்ணெயிலேயே வறுத்துடுங்க. அந்த டைம்ல சின்ன வெங்காயம் இருநூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம், இஞ்சி இருபத்தஞ்சு கிராம், பச்சை மிளகாய் அஞ்சு, இது கூடவே ஒரு கை மல்லி புதினா எல்லாத்தையும் நல்லா ஒரு பேஸ்டா அரைச்சு வச்சுக்கோங்க. ஒன்ஸ் மட்டன் கொழுப்புலாம் நல்லா சுருங்கினதும் அரைச்ச பேஸ்ட சேர்த்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட சேர்க்கிறப்ப ஒரு சூப்பரான வாசனை வரும் பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். இந்த மசாலாவோட கலர் சேஞ்ச் ஆகி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போ இந்த கேப்ல திண்டுக்கல் பிரியாணிக்கு தேவையான ஸ்பெஷல் மசாலாவை ரெடி பண்ணலாம். முந்திரி இருபத்தஞ்சு கிராம், சின்ன பிரியாணி இலை ரெண்டு, ஏலக்காய் நாலு, லவங்கம் எட்டு, முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், சாஹி ஜீரா ஒரு டீஸ்பூன், கல்பாசி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், அன்னாசி பூ ரெண்டு, மராத்தி மொக்கு மூணு, பட்டை மூணு துண்டு, ஜாதி பத்திரை ஒண்ணு, கொஞ்சமா ஜாதிக்காய். இந்த எல்லா மசாலாவையும் பவுடரா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே அரைச்ச ஸ்பெஷல் மசாலா பவுடரை சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம சேர்த்திருக்க மசாலாக்கு தேவையான ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நல்லா கெட்டியா இருக்கிற மாதிரியான தயிரா பார்த்து ஒரு இருநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. லேசா புளிச்ச தயிரா இருந்தா பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி கெட்டி தயிரை யூஸ் பண்ணலனா கொஞ்சம் ஜாஸ்தி தயிர் சேர்த்துக்கிறது நல்லதுங்க. இப்போ பாத்தீங்கன்னா மசாலால இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த டைம்ல மட்டன் ஒன்னே கால் கிலோ சேர்த்துக்கிறேன். நீங்க ஒரு கிலோ கூட சேர்த்துக்கலாம். இந்த திண்டுக்கல் பிரியாணிக்கு நம்ம தக்காளி, மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, சேர்க்கவும் கூடாது. அப்போதான் அந்த ஆத்தென்டிக்கான திண்டுக்கல் பிரியாணி டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். மட்டனை நல்லா மசாலா கூட பரட்டி விட்டதுக்கு அப்புறமா ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். அரிசி புதுசா இருந்தா ஒரு லிட்டர் நானூறு எம்எல் சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். தட்டு போட்டு மூடி மட்டனோட சாஃப்ட்னஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் மூடி வச்சு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டனை வேக வச்சிடுங்க.
மட்டனை வேக வைக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அரிசியை கிளீன் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு இந்தியா கேட் பிராண்ட்ல இருக்கிற சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணிருக்கேன். இப்போ தட்டை திறந்து கிளீன் பண்ணி வச்சிருக்க ரைஸை ஆட் பண்ணி ரைஸ்க்கு தேவையான உப்பு ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீரக சம்பா அரிசின்றதுனால நீங்க நல்லா கிண்டி விட்டா கூட உடஞ்சிரும்னு பயப்பட தேவையில்லை. அரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வந்ததும் ரைஸ் அண்ட் வாட்டர் லெவல் சமமா வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு ஓபன் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா வாட்டர் ரொம்ப நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதுதான் தம் போடுறதுக்கு கரெக்டான டைம். சீரக சம்பா ரைஸை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல வாட்டர் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா தம் போடுறது நல்லது. இல்லைன்னா அரிசி குழஞ்சு போக சான்ஸ் இருக்கு. இப்போ ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊத்திக்கோங்க. இப்போ தம் போடுறதுக்கு வாழை இலையை மேல வச்சு தட்டு போட்டு மூடி வைங்க. நீங்க வாழை இலை வைக்காம கூட தம் போடலாம், வாசனை மட்டும்தான் மிஸ் ஆகும் உங்களுக்கு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அடுப்பை லோ ஃபிளேம்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சும்மா தட்டு திறக்காம அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா தட்டை திறந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனம் சுவை எதுவுமே மாறாம ஒரு எக்ஸாக்டான ஆத்தென்டிக் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி. நம்ம யூஸ்வலா பண்ற பிரியாணி வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா மட்டன்லாம் இந்த மாதிரியான கலர்ல இருக்காது. ஆனா இந்த பிரியாணில பாத்தீங்கன்னா மட்டன்லாம் ஒரு ப்ரௌனிஷான கலர்ல இருக்கும். அதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த பிரியாணியோட அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு. எக்ஸாக்டா ஒரு திண்டுக்கல் பிரியாணில எப்படி மட்டன் இருக்குமோ அதே மாதிரியான டெக்ஸ்சர்ல நமக்கு மட்டன் வெந்து வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மிஸ் பண்ணாம இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியை சீரக சம்பா ரைஸ்ல செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.